அத்தை, அத்தை.
வாங்க மாப்ள, வாங்கம்மா.
வணக்கம்மா.
வணக்கம், உக்காருங்க. வாங்க சம்மந்தி, உக்காருங்க.
வணக்கம்மா.
நீங்க உட்காந்துட்டீங்களா? இப்ப நான் உட்கார்றேன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்களாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். சௌந்தர்யா எப்படி இருக்கா?
ஆ, நல்லா இருக்கா.
அம்மா, உங்க காலில் ஏதோ அடிபட்டதா பையன் சொன்னான். இப்போ எப்படி இருக்குமா? பரவாயில்லையா?
இப்ப பரவாயில்லைங்க.
ஆ,
சௌந்தர்யா வீட்ல இல்லையா?
இல்லம்மா, இப்பதான் வெளியில போனா.
ஆஹா, நாங்கள் வந்த விஷயத்த சொல்லிடுறோம்மா. எங்க பையன் சீனுவுக்கு உங்க பொண்ணு சௌந்தர்யாவை தான் பிடிச்சிருக்கு. ஒருவேளை கல்யாணம் பண்ணா அவளைத்தான் கல்யாணம் பண்ணுவேன்னு பிடிவாதமா இருக்காமா.
ஆமாமா, நிறைய இடத்துல பொண்ணு பார்த்தான், வேண்டான்னு சொல்லிட்டான்.
அம்மா, எதேதோ விஷயம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, வந்த விஷயத்த பேசுங்கம்மா.
சும்மா இருடா, அவசரப்படாத. இவ்வளவு நாள் பொறுமையா இருந்துட்டீல, அப்புறம் என்ன? சம்மந்திம்மா, உங்க பொண்ணோட சம்மதத்துக்காக தான் இவ்வளவு நாள் பொறுமையா இருந்தோம். இனிமே கல்யாணத்தை தள்ளி போட முடியாது.
ராஜா, உலகம் ரொம்ப கெட்டு கிடக்கிறதுப்பா. சில்லற விஷயத்துக்கெல்லாம் கொலை பண்றானா பாத்துக்கேன். எதுக்கும் நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்ப்பா.
ஆமாப்பா, சித்தப்பா சொல்றது என்னமோ சரிதான். இப்ப டிவி ஆன் பண்ணாலும் சரி, எந்த பேப்பரை பார்த்தாலும் சரி, கொலை கொள்ளன்னு இந்த நியூஸ் மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கு. வெளியில போறதுக்கே ரொம்ப பயமா இருக்குப்பா.
ஏமா, ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா யாருமே உயிர் பழைக்க மாட்டாங்கன்னு நல்லா தெரியும். அதுக்காக ஃப்ளைட் யூஸ் பண்ணாம இருக்க முடியுமா என்ன?
சரியா சொன்னடா. எல்லாமே தலையெழுத்துப்படி தான் நடக்கும். எல்லாத்துக்கும் பயந்து இருக்கிறது புத்திசாலித்தனம் இல்ல.
அப்படி இல்லைண்ணா, எதுக்கு நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும் இல்லையா? அதுதான் சொல்ல வர்றேன். இப்போ புயல் வருதுங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணிடுறா, ஆனால் அதில் எவ்வளோ சேதம் ஆறதுங்கிறத ப்ரெடிக்ட் பண்ண முடியறதோ அது மாதிரி தான் இதுவும்.
சரி, அந்த பேச்ச விடுங்கோ. நாம பேசுறதுனால கெட்டவாலாம் திருந்திரவா போறா?
அதுவும் கரெக்ட் தான்.
சரி விடுங்க. சித்தப்பா, ஷாம் எப்படி இருக்கான்?
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கார் ராஜா. நானும் வசந்தி ஒரு நாள் சர்வீஸ் ஸ்டேஷன் போயிருந்தோம். ரொம்ப பிரமாதமாக நடக்கிறது. அங்க இருக்கிற பசங்கள்லாம் ரொம்ப கோஆப்ரேட் பண்றா. வர்ற கஸ்டமர்ஸ் எல்லாம் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட்னா பாரேன்.
அதெல்லாம் விடுங்கோ. இது எல்லாத்தையும் விட நம்ம ஆர்த்திய ரொம்ப நன்னா கவனிச்சுக்கிறார்.
அது ஒன்றும் இல்லை ராஜா, அவளுக்கு எப்போ அவ பொண்ணை பத்தி மட்டும்தான் அக்கறை.
இருக்காதா பின்ன? நம்ம புள்ளைய நன்னா கவனிச்சுக்கிறதுக்கு அது மாட்டு பொண்ணா இருந்தாலும் சரி, மருமகனா இருந்தாலும் சரி, அவ நல்ல குணத்தோட அமையணும். அதுதான் முக்கியம். அது மட்டும் இல்ல, அவ குடும்பத்துல எல்லாரும் நல்லவாளா இருக்கணும். அதுதான் ரொம்ப அவசியம்.
<laughs> ராஜா, இன்னைக்கு தாண்டா உங்க அம்மா ரொம்ப புத்திசாலித்தனமா பேசியிருக்கா.
நீங்க சொல்றது 100% கரெக்ட். நம்ம சம்மதியாத்துல எல்லாரும் ரொம்ப நல்லவா, எஸ்பெஷலி கண்ணன். மாப்பிள்ளைக்கும் ராஜாவுக்கும் அவர் செஞ்ச உபகாரத்தை நம்மால மறக்க முடியுமா?
100% கரெக்ட்.
<laughs>
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
அடடா, வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கேள்? சௌக்கியமா இருக்கேள?
நன்னா இருக்கேன். என்ன தெரியறதா?
என்ன இப்படி கேட்டுட்டேன்? கும்போணம் பக்கத்துல தாராசுரம் மிடில் ஸ்கூல் வாத்தியார் வரதராஜன் தானே நீங்க?
கரெக்டா சொன்னேன்.
இதோ என்னோட ஷெட்டகர், அவருடைய ஒய்ஃபு, அவ என் ஒய்ஃபு, என்
நமஸ்காரம். வணக்கம்மா.
நமஸ்காரம்.
வணக்கம்.
சன் ராஜா, என் மாட்டு பொண்ணு கோதை. ரங்கநாயகி, போய் காஃபி எடுத்துன்னு வா.
ஆ, இதோ கொண்டு வரேன்.
பரவாயில்ல, அதெல்லாம் வேண்டாம். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
ஆஹா,
என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்.
ஓ,
நீங்கள்லாம் அவசியமாக வந்துடணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நான் இந்த சென்னைக்கு புதுசு. நம்ம ரங்கநாதன் இருக்கார்ல, நம்ம சூர்யா ஸ்வீட் சுந்தரத்தோட தங்காத்துக்காரர், அவரோட விலாசம் எனக்கு தெரியாது.
ம்,
நீங்கள் கூட வந்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்.
ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாளாக அவ கூட எனக்கு டேர்ம்ஸ் சரியா இல்லை. இந்த நேரத்தில் அவள் வீட்டு வாசப்படி மிதிக்கணுமான்னு யோசிக்கிறேன்.
ஏன்பா அவங்க வீட்டு அடையாளம் காட்டுறதுக்கு நீங்கள் எதுக்காக வாசப்படியெல்லாம் மிதிக்கணும்? போங்க, உங்களை நம்பி தானே வந்திருக்காங்க. தூரம் நின்று அடையாளம் காட்டிட்டுப்பாங்க.
ம், சரி, நீங்கள் உட்காந்து பேசிட்டு இருங்கோ, நான் இதை வந்துடுறேன்.
ஆ
உட்காருங்க.
ஆ.
வா,
உட்காருங்க சார்.
ஆ, நிறுத்துப்பா.
இந்தாப்பா.
ஆ, இதுதான் ரங்கநாதன் வீடு.
அப்படிங்களா?
ஆ, சரி,
கொஞ்சம் இருங்க, நாங்கள் போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துடுறோம்.
எங்களுக்காக நீங்க வெளியில நிக்கிறது கஷ்டமா இருக்குங்க.
அதெல்லாம் பரவாயில்ல, நீங்கள் போய் பத்திரிகை கொடுத்துட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன்.
வா. ரங்கநாதன், ரங்கநாதன்,
அடடே, வாங்க வாங்க, உட்காருங்க.
நமஸ்காரம்மா.
நமஸ்காரம்மா.
பார்த்து ரொம்ப நாளாச்சு.
உங்கள் ஆற்றுல எல்லாம் நல்லா இருக்காளா?
எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஆ
எங்க பொண்ணுக்கு அடுத்த மாசம் கல்யாணம் வச்சிருக்கோம், அதான் பத்திரிக்கை கொடுத்துட்டு போலான்னு வந்தோம்.
அப்படியா?
ஆமாம்மா. ஆ, ரங்கநாதன் எங்க?
அவர் வெளியே போயிருக்கார். சார் தெருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா, சீக்கிரமாக கொடுத்துட்டு நிறைய இடத்துக்கு போகணும்.
சரிண்ணா.
என்னடா மறுபடியும் எங்க வந்த? அதான் திருட வேண்டியதான் திருடியாச்சே.
டேய், வார்த்தையை அளந்து பேசு.
ஏன்டா உண்மை தானடா சொன்னேன், அதுக்கு என்னமோ பெருசா அழட்டிக்கிற? ஏன்டா நீ பண்ணதை திருட்டுத்தனம் சொல்லாம வேற என்னடா சொல்ல சொல்ற? அன்னைக்கு தான் நன்னா என்கிட்ட வாங்கி கட்டிண்டியே, அப்புறம் எதுக்கு ஆத்து பக்கம் வந்த?
டேய், நாக்குல நரம்பு இல்லாம பேசாத. நான் வந்து உங்க வீட்டுல திருடினடா? எங்க மனசாட்சியை தொட்டு சொல்லு பாப்போம். ச்சே, பணத்தையும் நீயே கொடுத்துட்டு பத்திரத்திலையும் கையெழுத்து வாங்கிட்டியடா. சேச்சே, நீ எல்லாம் ஒரு சொந்தக்காரனாடா?
ஏய், நீ தானே அன்னைக்கு வீட்டுக்கு தேடின்னு வந்து என்ன வட்டி ஆனாலும் பரவாயில்லன்னு பணம் கேட்ட. அப்பவே நான் முடியாதுன்னு சொல்லியிருந்தா என்ன இருக்கும்? யோசிச்சு பாத்தியா? சமயத்தில் ஹெல்ப் பண்ணா நல்லவன், காசு விஷயத்துல கரெக்டாக இருந்தா கெட்டவனா? அதான்டா சுந்தரம் குடும்பத்தோட ராசி ஆயிட்டியோ இல்லையோ, அவன் சொல்லி கொடுத்துருப்பான், நீ பேசுற.
டேய் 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 டேய், அவளை பத்தியெல்லாம் நீ பேசாதடா, உனக்கு யோகியதையே கிடையாது. சரியான நேரத்துல எனக்கு உதவி பண்ணி என் மானத்தை காப்பாத்தினவாடா அவ, அது தெரியுமா உனக்கு?
ஓஹோ, அவளுக்கு வக்காலத்து வாங்குற அளவுக்கு போயிட்டியோ? உங்க குடும்பத்தை கேவலமா பேசிட்டு போனாலே அவன் பொண்ணு கோதை, அப்பெல்லாம் உன் மான மரியாதை எங்கடா போச்சு? சுந்தரம் கூட சேர்ந்தவன் தானே நீ, உனக்கு எங்கடா மான மரியாதை எல்லாம் இருக்க போறது?
டேய், சொந்தக்காரனாச்சேன்னு பாக்குறேன், இல்லைன்னா பிச்சு விடும் ராஸ்கல்.
ஏ போடா.
என்ன என்னண்ணா இது?
அதுவா சார் நம்மாத்து வாசலே நின்னுட்டு நம்மளை கேவலமா பேசுறார். ஏ பத்து, உண்மையிலேயே நீ நன்றி உடையவனா இருந்தா இப்படிலாம் பேசுவியாடா? அந்த கேடு கெட்ட குடும்பத்தோட சேர்ந்து உன் புத்தி கெட்டு போச்சு. ஏய், முதல்ல இங்க கிளம்பி போ.
ரங்கநாதன், அவர் ஒன்றும் சொல்லாதீங்க ப்ளீஸ்.
ஏன்
நாங்கள் தான் உங்கள் ஆத்து அட்ரஸ் தெரியாததுனால எங்கள் பொண்ணோட கல்யாண பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக அவர் அழைச்சிட்டு வந்தோம். மிஸ்டர் ரங்கநாதன், என்ன இருந்தாலும் அவசரப்பட்டு நீங்கள் இப்படி வார்த்தையை கொட்டியிருக்க கூடாது.
இப்ப என்ன அதுக்கு? கல்யாண பத்திரிகை கொடுத்தாச்சுல்ல, நாங்க கல்யாணத்துக்கு வந்து சேர்றோம், நீங்க கிளம்புங்க. போடி போ உள்ள.
சாரி பத்மநாபன், எங்களால் உங்களுக்கு இந்த அவமானம். வாங்க, நாங்களே வீட்டில் ட்ராப் பண்ணுறோம்.
வேண்டாம், பரவாயில்ல, நான் நடந்தே போய்க்கிறேன்.
ஸ்டாலின், அப்பா ஏதாவது ஃபோன் பண்ணாரா?
அண்ணே. ஆமாண்ணே, நாளைக்கு காலைல வரேன்னு ஃபோன் பண்ணார்.
சரி.
சார், உங்களை பார்க்க ராமச்சந்திரன் ஒருத்தர் வந்திருக்கார்.
ம், வாங்க ராமச்சந்திரன், உட்காருங்க.
சார் வணக்கம்.
என் ஃப்ரெண்டோட வீட்டை முடிச்சு கொடுத்தீங்கல்ல, அதுக்கான கமிஷன் பணத்தை என் ஃப்ரெண்டு வேற ஒரு செக்காக கொடுத்துருக்கான்.
ரொம்ப நல்லது சார்.
நானே நேரில் வந்து கொடுத்துருப்பேன், ஆனால் இங்கே கொஞ்சம் வேலை வந்துருச்சு, அதான் வர முடியல.
சார் இது எங்கள் வேலை, நீங்கள் இவ்வளோ தூரம் பண்ணது பெரிய விஷயம்.
சரி, என்ன சாப்பிட்றீங்க?
வேணாம் சார், நான் அப்படி கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம். அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம மாப்பிள்ளை விஷயந்தான். சமீப காலமாக அவர் என்கிட்ட எதுவும் மறைக்கிற மாதிரி தெரியுது. அது என்ன விஷயம்னு எனக்கு தெரியல. நான் எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் ஃப்ராங்காக பகிர்ந்துக்கிறவன், மற்றவங்களும் அதே மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன். அது அவருக்கும் தெரியும். தெரிஞ்சும் அவர் என்கிட்ட மறைக்கிறாருன்னா ஏதோ முக்கியமான காரணம் தான் இருக்கணும்.
ஒரு ஃப்ரெண்டுங்கிற முறையில் அவர் உங்ககிட்ட சொல்லியிருப்பார். அது என்னன்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்யலாம். சொல்லுங்கள் ராமச்சந்திரன், இதில் உங்களுக்கு எந்த சங்கடமும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன்.
சார், முழு விவரமாக ஒன்றும் சொல்லலை. ஆனால்
சொல்லுங்கள் ராமச்சந்திரன்.
சார், அன்னைக்கு நீங்கள் ஹோட்டலில் கண்ணப்பனை பார்த்தேன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம், அவன் கண்ணப்பனே இல்லைன்னு சொல்லி தப்பிக்க விட்டாரு மாப்பிள்ளை.
ஆமாம் சார். ஆனால் வெளியே வந்ததும் இதை பற்றி நான் அவர்கிட்ட விசாரித்தேன். அவர் நீங்கள் பார்த்தது கண்ணப்பன் தாங்கிறத ஒத்துக்கிட்டார் சார். நான் கேட்டேன், கண்ணப்பன் தான் தெரிஞ்சதுக்கப்புறம் ஏன் சார் விட்டீங்க, அவனை பிடிச்சி கொடுத்தா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்குமே அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர், இல்லை ராமச்சந்திரன், ஒரு முக்கியமான காரணம் இருக்குது, நியாயமாக தான் அவரை நான் விட்டேன், இதை பற்றின டீட்டெயிலை நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார் சார். அப்புறம் சொல்கிறேன்னு சொன்னவர் இது வரைக்கும் எதுவும் சொல்லலை. அது மனசுக்கு உறுத்தலாக இருந்தனால தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆனால் உங்கள் மாப்பிள்ளை அந்த விஷயத்தை மறைச்சதில் ஏதாவது நியாயமான காரணம் இருக்கும் சார், அதை நீங்கள் நம்பலாம்.
Okay Ramachandran, thanks.
அப்புறம் நான் சொன்ன விஷயத்த நீங்கள் சார்ட்ட சொல்ல வேண்டாம்.
இல்லை ராமச்சந்திரன், நீங்களாக சொன்னாதான் தப்பு. நான் கேட்டு தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. கவலைப்படாதீங்க, இந்த விஷயம் வேறு யாருக்கும் தெரியாது.
அப்போ சரி சார், நான் கிளம்புறேன், வரேன் sir.
Excuse me madam.
Yes.
1 hour permission வேணும் மேடம்.
எதுக்கு?
ரிலேஷன் ஒருத்தர் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்காரு, அவரை போய் பார்க்கணும் மேடம்.
சரி, போயிட்டு வாங்க.
Thank you madam.
Hello
Hello கோத, நான் ஸ்ரீநிதி பேசுகிறேன்.
சொல்லு ஸ்ரீ, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
எங்க இந்த ஆபீஸ்ல இருந்து பேசுறியா?
ஆமாம்.
உடம்ப பாத்துக்கோ ஸ்ரீ, அதிகமா மாடிப்படியெல்லாம் ஏறி இறங்காத. அப்புறம் எங்கேயாவது மூச்சு புடிச்சுட்டு எடுத்தனா ரொம்ப கஷ்டமா போயிடும்.
இல்லை இல்லை, ரொம்ப thanks.
எதுக்கு thanks?
நான் உனக்கு மண்ணியா இருந்தாலும் எனக்கு முன்னாடியே நீ குழந்தைய பெத்துண்டவ, அதான் உன் அட்வைஸ்க்கு ரொம்ப thanks. சரி, உன் ஆத்துக்காரர் எப்படி இருக்கார்?
ஆ, இப்ப பரவாயில்ல, நல்லா இருக்கார். அப்பப்ப வலிக்குதுன்னு சொல்றார், பார்த்தா பாவமா இருக்கு.
சாரி கோத, அவர் ஹாஸ்பிட்டல் இருந்தபோது என்னால் வந்து பார்க்க முடியல.
ம், பரவாயில்ல ஸ்ரீ.
இல்லை, நான் ராகவனோட பிரச்சனையில பிரிஞ்சிருந்த போது நீ என்னை வந்து பார்த்துட்டு போன, அது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. உன் ஆத்துக்காரரை பார்த்துக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் நான் நேரில் வந்து விசாரிச்சிருக்கணும். ஃபோனில் விசாரிக்கிறேன்னு தப்பா நினைக்காத.
ச்சே, நான் அதெல்லாம் ஒன்னும் தப்பா எடுத்துக்க மாட்டேன். உனக்கு டைம் கிடைக்கிறதே வந்து பார்த்துட்டு போ.
சரி, உன் குட்டி எப்படி இருக்கா?
இவ்ளோ நேரம் விளையாடிட்டு தான் இருந்தா, இப்பதான் தூங்குறான். அவருக்கு பரத்தால தான் பொழுது போறது.
சரி கோத, நான் அப்புறமா பேசுறேன்.
சரி.
என்ன கோத, யாரு போன்ல?
நம்ம ஸ்ரீதாமா.
ஆஹா, என்னவா?
அவர் எப்படி இருக்காருன்னு விசாரிக்கதா ஃபோன் பண்ணா.
ஓஹோ,
யாரு? ஸ்ரீநிதியா பேசுனா?
அவதான்.
பரவாயில்ல, சுந்தர சாருக்கு இப்ப கொஞ்சம் நல்ல நேரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா அவரோட பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வந்துட்டு இருக்கு. <laughs> சரிண்ணா, டைம் ஆறுது, நான் கிளம்புறேன்.
இருங்கோ, நான் டிஃபன் ரெடி பண்றேன்.
வேண்டாம் கோத, வந்து ரொம்ப நாழி ஆயிடுத்து. நாங்க ஆர்த்தி வீட்டுக்கு வேற போனோம்.
கோத அண்ணா, கிளம்புறதுக்கு முன்னால உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ராஜாவை பத்திரமா பார்த்துக்குங்க. அவனுக்கு ஒரு சின்ன பெயின் வந்தா கூட உடனே டாக்டர்கிட்ட அழைச்சின்னு போயிடுங்க. இதை நான் ஏன் பர்டிகுலராக உங்ககிட்ட சொல்றேன்னா, அவனுக்கு பொறுமை ஜாஸ்தி, எதையும் வெளியில் சொல்ல மாட்டான்.
நீ கவலையே படாத, 24 மணி நேரமும் என் பையன் கூடவே இருக்கேன். கோதை சமையலை கவனிச்சுப்பா, என் பொண்டாட்டி இருக்காள பேரனை பார்த்துப்பா. வேலை வெட்டி இல்லாத ஒரே ஆபீசர் நான் தான், விஓ.
சரி, அப்ப நான் வரட்டுமா? வரமா?
வரேன்க்கா.
வாங்க.
ஆ, போயிட்டு வா.
ஏன் அரவிந்த், அப்பாவை பார்க்க வந்து 2 நாள் ஆச்சு. வழக்கமாக நீ தான் எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுவ, சந்திக்கணும்னு சொல்லுவேன். நான் தான் ஏதாவது காரணம் சொல்லி உன்னை பார்க்காம இருப்பேன். ஆனால் இப்போ நீ என்னை அவாய்ட் பண்ணுற மாதிரி தோணுது. என் மேலே ஏதாவது கோபமா?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் அனாவசியமாக சந்தேகப்படுறீங்க. எனக்கு வேலை அதிகமாக இருந்தது, அதான் வர முடியல.
அரவிந்த், இத்தனை வருஷமாக உனக்கு யாருமே இல்லை. ஆனால் இப்போ நான் தான் இருக்கேனே. உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம். எனக்கு வாழ்க்கை ரொம்ப சந்தோஷம் எது தெரியுமா? உன்னை பார்க்கறது தான்.
அப்பா, நீங்கள் தான் சொல்வீங்களே, சந்தோஷம், கோபம், பாசம் இதெல்லாம் டெம்பரரி, தற்காலிகமானதுன்னு. இப்போ நான் உங்களுக்கு கிடைக்காம போயிருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க?
ஏன் தேவையில்லாமல் பேசுகிற? நீ சொல்கிறதெல்லாம் வெறும் உணர்ச்சி தான். ஆனால் உறவு அப்படி கிடையாது. அது நிரந்தரம், மாறவே மாறாது.
என்ன செய்யறது, எனக்கு கொடுத்து வைக்கல.
என்ன சொல்ற அரவிந்த்?
இல்லை, வெளியில சொல்ல முடியலையே, அதை சொன்னேன்.
ருக்குவோட எனக்கு கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் நானே எல்லார்ட்டையும் சொல்லிடுறேன்.
ஆமா, நான் ருக்குவை கல்யாணம் பண்ணிக்கும் போது எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிடும்.
என்ன பண்றது அரவிந்த், அப்பா பிள்ளைங்கிற உறவை மறைக்க வேண்டிய சூழ்நிலை நம்ம இருக்கோம்.
மறக்க வேண்டிய சூழ்நிலை.
என்னது மறக்க வேண்டிய சூழ்நிலை?